அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான தமிழ்நாட்டில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பிஜி மாணவர் சேர்க்கைக்கான வழிமுறைகள் தான் இப்போ வெளியாகிருக்கு. அது அறிவிப்பும் வெளியாகிருக்குது. போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி அந்தந்த காலேஜில் என்னென்ன போஸ்ட் டிகிரி இருக்கோ அதுக்கான ஒரு அட்மிஷனுக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வெளியாகிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஏற்கனவே இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா யூஜி அட்மிஷன் வந்து இதே மாதிரி தான் ஆன்லைனில் விட்டுருந்தாங்க, அது எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ பிஜி அட்மிஷனுக்கான ஒரு அறிவிப்பு தான் இன்றைக்கி வெளியாகிருக்குது. சரிங்களா? ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரி, இப்போ கல்லூரி கல்வி இயக்கம், அதாவது உயர்கல்வித்துறையினுடைய கல்லூரி கல்வி இயக்கம் இன்றைக்கி வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இப்போ சர்க்குலர் வந்து வெளியிட்டிருக்காங்க. அது எதுக்கான சர்க்குலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கல்லூரி கல்வித்துறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் முதுநிலை கலை மற்றும் அறிவியல் பட்டப்படிப்பு மாணவர் சேர்க்கை, அதாவது post graduate degree in government arts and science colleges, அதுக்கான ஒரு மாணவர் சேர்க்கைக்கான ஒரு அட்மிஷன் நோட்டிஃபிகேஷன் தான் வந்து இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. அது நம்ம ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். T N G A S A dot in, அது Tamil Nadu government arts and science college admission dot in, அந்த வெப்சைட்டில் போய்ட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். ஆன்லைனில் விண்ணப்ப பதிவு தொடங்கும் நாள் அப்படின்னு எப்போ கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த டேட்லேருந்து துவக்கம். அது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா, அந்த வெப்சைட்டில் போய்ட்டு உங்கள் நமக்கு அப்ளை பண்ண தெரிஞ்சு அப்படின்னாக்கா நீங்களே அப்ளை பண்ணிக்கலாம். அல்லது அப்ளை பண்ண தெரியல அப்படின்னா ப்ரௌசிங் சென்டர் மூலமாக அப்ளை பண்ணலாம். அல்லது இன்னும் எளிமையாக என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, உங்கள் சரௌண்டிங்கில் ஏதாவது கவர்மெண்ட் காலேஜ் இருக்கோ அந்த காலேஜில் அட்மிஷன் ஃபெசிலிடேஷன் சென்டர் ஏஎஃப்சி அப்படின்னு ஒரு சென்டர் அமைச்சிருப்பாங்க. அங்கே போய்ட்டு நீங்கள் அந்த டாக்குமெண்ட்டை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுக்கான ஒரு அறிவிப்பு தான் கல்லூரி கல்வி இயக்குனர், அதாவது டேரக்டர் ஆஃபீஸ்லேருந்து இன்றைக்கி வெளியே வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கை பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும். ஆஃப்லைனில் யாரும் விண்ணப்பிக்கக்கூடாது. அந்தந்த காலேஜுக்கு தனியாக விண்ணப்பிக்கக்கூடாது. நீங்கள் வந்து காமனாக ஒரு அப்ளிகேஷனில் நீங்கள் எத்தனை காலேஜுக்கு வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? நீங்கள் யூஜியில் ஒரு டிகிரி படிச்சிங்க, அதுக்கான போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி தான் இப்போ அப்ளை பண்ண போகிறீங்க. யார் யாரெல்லாம் அப்ளை பண்ண விருப்பப்படுறீங்களோ நாளையிலேருந்து, அதாவது இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்க முடியாதவங்க உங்களுக்கு வழிமுறை தெரியல அப்படின்னாக்கா நீங்கள் இந்த அப்ளிகேஷன் சென்டர்னு சொல்லுவோம் இல்லையா, அட்மிஷன் ஃபெசிலிடேஷன் சென்டர் ஏஎஃப்சி, அங்கே மூலமாக கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது எல்லா காலேஜ்லேயுமே ஒரு சென்டர் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது எல்லா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் மட்டும். சரிங்களா? சரி, இதை பற்றி தான் வந்து ஒரு சர்க்குலர் மாதிரி இன்றைக்கி வெளியிட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டாக வந்து அந்த டெட்லைன்ஸ், அதாவது இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் அது தனியாக கொடுத்துருக்குறாங்க.
கல்லூரி கல்வி இயக்கம் முதுநிலை மாணவர் சேர்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு. அதுக்கான இம்பார்ட்டன்ட் டெட்லைன்ஸ் என்ன அப்படின்னாக்கா, ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகக்கூடிய டேட் பார்த்தீங்கன்னாக்கா, விண்ண அதை விண்ணப்ப பதிவு செய்ய துவங்கும் நாள், நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான அந்த அப்ளிகேஷன் டேட் ஸ்டார்ட் பண்ணுற டேட்டு இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. விண்ணப்ப பதிவு இறுதி செய்ய இறுதி நாள், அதாவது விண்ணப்பம் பதிவு செய்ய இறுதி நாள், அதாவது online application last date last date எப்போன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஆகஸ்ட்டு ஏழாம் தேதி. அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறமா நீங்கள் எந்தெந்த காலேஜுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த டேட்டா எல்லாம் அந்த பர்டிகுலர் காலேஜுக்கே போயிடும், சரிங்களா? காலேஜில் இப்போ அனுப்பக்கூடிய அந்த டேட் பார்த்தீங்கன்னாக்கா பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பெஷல் சிறப்பு ஒதுக்கீடுக்கான மாணவர் சேர்க்கை கலந்தாய்வு, அது ஸ்பெஷல் கேண்டிடேட் இருக்கா இல்லைங்களா, சிறப்பு மாற்றுத்திறனாளிகள், விளையாட்டு வீரர்கள், முன்னாள் இராணுவத்தினர், தேசிய மாணவர் படை மாணவர் படை பாதுகாப்பு படை வீரர்கள், ex serviceman, N C C, N S S, physically with challenge candidate, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எப்போ அட்மிஷன் நடக்கும் கவுன்சிலிங் அப்படின்னா ஆகஸ்ட் பதிமூணு டு பதினாலு. அது அந்தந்த காலேஜில் மார்க் அடிப்படையில் ரேங்க் ஆர்டர்லாம் நடக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் ஜென்ரல் கேண்டிடேட் பொது கலந்தாய்வு அப்படின்னு சொல்லுவோம். அதை தவிர்த்து மற்ற மாணவர்களுக்கு எப்போ கவுன்சிலிங் நடக்கும் அப்படின்னாக்கா பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சரிங்களா? ஒரு அஞ்சு நாளில் அவங்க வந்து க கவுன்சிலிங் அட்மிஷன் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். அது அந்தந்த பர்டிகுலர் காலேஜில். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னாக்கா முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கை முடிஞ்சு அந்த ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்டுக்கு காலேஜ் ஓப்பன் பண்ணக்கூடிய ரீ காலேஜ் ஓப்பன் டேட் பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சரிங்களா? இதுதான் வந்து அந்த இம்பார்ட்டன்ட் டேட் டெட்லைன்ஸ். ஆன்லைனில் அப்ளை பண்ணுற விண்ணப்ப ஸ்டார்டிங் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரேங்க் லிஸ்ட்டு அந்தந்த காலேஜ் வெளியிடக்கூடிய டேட் பார்த்தீங்கன்னாக்கா பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்கப்புறம் ஸ்பெஷல் கவுன்சிலிங், ஸ்பெஷல் கோட்டாக்கான கவுன்சிலிங் பார்த்தீங்கன்னா பதிமூணு டு பதினாலு. ஜென்ரல் கோட்டாவுக்கான கவுன்சிலிங் டேட் பார்த்தீங்கன்னாக்கா பத்தொம்போது டு இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாதம். அவங்களுக்கு காலேஜ் ஓப்பனிங் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரி, இப்போ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண போகிறீங்க, அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவை அதை முதல்ல முன்னாடியே ரெடி பிளான் பண்ணி ஒரு சார்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சிங்க. மெயினாக நம்ம அகாடமிக் டீட்டெயில்ஸ் ஒன்று, பர்சனல் டீட்டெயில்ஸ், இன்னொன்று அகாடமிக் டீட்டெயில். பர்சனல் டீட்டெயிலில் மெயினாக ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஒரு இமெயில் ஐடி, ஒரு ஃபோன் நம்பர் தேவைப்படும், சரிங்களா? அதை வச்சு தான் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் ஃபர்தராக உங்கள் பர்சனல் டீட்டெயில், உங்கள் நேமு, டேட் ஆஃப் பர்த்து, அப்பா பேர், அம்மா பேர், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் கம்யூனிட்டி நம்பரு, என்ன கம்யூனிட்டி, உங்கள் அட்ரஸ்ஸு, பின்கோடு, எல்லா டீட்டெயிலும் ஃபஸ்ட்டு பர்சனல் டீட்டெயிலும் என்ட்ரி பண்ணிங்க. அதுக்கப்புறமா அகாடமிக் டீட்டெயில், உங்களுக்கு டென்த்து, டுவெல்த்து, யூஜி எங்கே படிச்சிங்க, யூஜியில் நீங்கள் பாஸ் பண்ணீங்க அப்படின்னாக்கா எந்த அகாடமிக் இயரில் பாஸ் பண்ணீங்க, அப்புறம் உங்களுடைய யூஜி எல்லா மார்க் கேட்கும், அப்புறம் யூஜி பர்சன்டேஜ் கேட்கும், சரிங்களா? யூஜி பர்சன்டேஜ் என்ட்ரி, அதை U G mark third part part வைஸாக வந்து என்ட்ரி பண்ண சொல்லும். Part one, part two, part three, part four அப்படின்ட்டு. பார்ட் ஒன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா language Tamil, English. Part two அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சரி, பார்ட் ஒன் பார்ட் டூ பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ். பார்ட் த்ரீ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பார்ட் ஒன் அப்படின்றது தமிழ் லாங்குவேஜ் ஃபஸ்ட் லாங்குவேஜ், அல்லது உங்களுக்கு என்ன த ஃபஸ்ட் லாங்குவேஜ் அதுதான் பார்ட் ஒன். பார்ட் டூ அப்படின்றது இங்கிலீஷு. பார்ட் த்ரீ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட்டு. அந்த பார்ட்டு த்ரீயில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மேஜர் ப்ளஸ் அலைடு எலெக்டிவ் எல்லாமே அடங்கும். சரிங்களா? பார்ட்டு ஃபோர் அப்படின்னாக்கா நான் major paper, skill based paper. உங்கள் மார்க் ஷீட்லேயே கொடுத்துருப்பாங்க, ஓவரால் மார்க் ஷீட்லேயோ அல்லது தனித்தனியாக செமஸ்டர் வைஸாக இருக்கக்கூடிய மார்க் ஷீட்லேயோ தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்கில் பேஸ்டு அதுக்கப்புறம் நான் மேஜர் பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜில் எடுத்துக்க மாட்டாங்க. ஒன்லி பார்ட்டு த்ரீ மார்க் மட்டும்தான் பர்சன்டேஜில் எடுத்துப்பாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் முன்கூட்டியே வந்து ரெடி பண்ணி வச்சிங்க. ரிசல்ட்டு எல்லாருக்குமே மேக்ஸிமம் எல்லா யூனிவர்சிட்டியும் ரிசல்ட் விட்டுருப்பாங்க. அந்த ரிசல்ட் விட்டு அந்த மார்க் ஸ்டேட்மெண்ட்டை வச்சு தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். சரிங்களா? அதுக்கப்புறமா உங்களுடைய ஃபோட்டோ கேட்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய சிக்னேச்சர். சம்டைம்ஸ் இப்போ லாஸ்ட் இயர் கேட்கல, இந்த டைம் கேட்குதான்னு தெரியல. ஆன்லைன் அப்ளிகேஷனில் நாளைக்கு தான் அந்த ஃபார்மேட் தெரியும். ஸோ இதுதான் ஆன்லைனில் அப்ளை பண்ணக்கூடிய அந்த டேட்டா. அந்த டேட்டாலாம் கேட்கும். மெயினாக நம்முடைய மார்க் ஸ்டேட்மெண்ட் தான். அதெல்லாம் ரெடியாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து அந்த பர்டிகுலர் டேட்டில் பர்டிகுலர் டைமில் நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ண. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டாக அந்த ஒரு அப்ளிகேஷனில் நீங்கள் எத்தனை காலேஜ் வேணாலும் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? அந்த ஒரே அப்ளிகேஷன் வச்சு நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் கூடிய எந்த ஒரு கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்லேயும் நீங்கள் அப்ளிகேஷன் போடலாம். அதில் நீங்கள் மென்ஷன் பண்ணணும் எந்த காலேஜ் விண்ணப்பிக்க போகிறீங்க அப்படின்றது ஒவ்வொரு இது வைஸாக ஆர்டராக கேட்கும். நீங்கள் அதில் கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், விண்ணப்பிச்சுக்கலாம். சரிங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலம் மட்டும்தான். ஆஃப்லைனில் எந்த காலேஜும் தனியாக வந்து அப்ளிகேஷன் போடக்கூடாதுன்னு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ யார் யாரெல்லாம் வந்து யூஜி முடிச்சுட்டு பிஜி அட்மிஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் வெளியே வந்துருச்சு. அப்போ நாளையிலேருந்து வந்து நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். ஆன்லைனில் விண்ணப்பிச்சதுக்கு அப்புறமா நெக்ஸ்ட்டாக நீங்கள் எந்த காலேஜில் விண்ணப்பிச்சீங்களோ அந்த காலேஜ் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டிமேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. சரிங்களா? எத்தனாம் தேதி கவுன்சிலிங் இருக்குது, நீங்கள் வந்து கலந்துக்கணும் அப்படின்ட்டு. கவுன்சிலிங் வந்ததுக்கப்புறம் அந்த மார்க் அடிப்படையில் தான் வந்து அட்மிஷன் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. சப்போஸ் எந்த காலேஜ்லேருந்து உங்களுக்கு கால் பண்ணலை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து க அந்த கன்சர்ன் காலேஜை டேரெக்டாக வந்து காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி நான் அப்ளிகேஷன் போட்டிருந்தேன் இந்த காலேஜுக்கு, எனக்கு வந்து கவுன்சிலிங் சொல்லலை எப்போன்னு கேட்டு ஷெடியூல் நீங்கள் கேட்டுக்குங்க. சரிங்களா? ஒரு சில பேருக்கு வந்து நம்பர் ரீச் ஆகாமல் இருக்கலாம், அல்லது இமெயிலில் மெயில் கொடுப்பாங்க அட்மிஷனுக்கு, அது ரீச் ஆகாமல் இருக்கலாம். ஸோ நீங்கள் முதல்ல மெயினாக ஒரு valid email I D, valid phone number உங்களுடைய இதாக கொடுங்க. உங்கள் சொந்தக்காரங்க இது இல்லை கடையில் அப்ளை பண்ணும்போது அவங்க அவங்களோட டீட்டெயிலை வந்து அப்லோட் பண்ணாங்க, அவங்க மெயிலை கொடுத்தாங்க, அவங்க ஃபோன் நம்பர் கொடுத்தாங்கன்றதை அந்த மாதிரி இதெல்லாம் சொல்லாதீங்க. ஏன்னா கால் போச்சு அப்படின்னாக்கா அவங்களுக்கு தான் போகும் கவுன்சிலிங்க்கு கால் பண்ணும்போது. அல்லது மெயில் கொடுத்தாங்க அப்படின்னாக்கா அந்த மெயிலுக்கு தான் போகும். அதனால் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய உங்கள் personal mail, personal phone number கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து அந்த யூஜி சார் பிஜி அட்மிஷனுக்கான அந்த வழிமுறைகள். அதுக்கப்புறம் பிஜி அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஓப்பன் ஆகுது. அந்த அப்ளிகேஷனில் என்னென்ன டீட்டெயிலாம் கேட்குறேன் அப்படின்றத அதுக்கடுத்து தனியாக அதை ஒரு ஃபுல் வீடியோவாக போடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you to all.